Hi guys, welcome back to Girls Expect. இந்த வீடியோவில் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு நியூ மகாசங்கமம் பற்றி தான் ஷேர் பண்ண போகிறோம். எஸ், ஜீ தமிழில் மகாசங்கமம் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ எகைன் இந்த சேனல்லையும் மகாசங்கமம் வரப்போகுது. ஸோ அது என்ன சேனல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சன் டிவி தான். எஸ், சன் டிவியில் டிஆர்பி ரேட்டிங் மட்டும் இல்லாமல் டாப் ஃபைவ் சீரியல்ஸுமே சன் டிவி ரீச் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து மகாசங்கமம் யார் யார் ஸ்டார்ட் அப்படின்னு கேட்கும்போது டாப் சீரியலாக இருக்கக்கூடிய மூன்று முடிச்சு அண்டு சிங்கப்பெண்ணே இவங்க ரெண்டும் தான் மகாசங்கமம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்கமிங். ஸோ டுடே வந்து ஷூட் ஸ்டார்ட் ஆகிருக்கு அந்த மாதிரி நமக்கு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ மேபி வந்து நெக்ஸ்ட்டு மண்டேலேருந்து மகாசங்கமம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். டுடே வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு செல்லமே செல்லமே வந்து சீரியல் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி சன் டிவியில் வந்து அம்மா, அதாவது அம்மா அப்பா கான்செப்டில் நிறைய சீரியல்ஸில் வந்து இருக்குது. ஸோ இப்போ எகெயின் இந்த ஒரு ஸ்டோரியை கொண்டு வராங்க. மேபி வினோதினி பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த சீரியல் எந்த மாதிரி ஸ்டோரி இருக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த சீரியலில் ஆக்ட் பண்ணுற ஆக்டர்ஸோட கேஸ்ட் டீட்டெயில் அப்கமிங்கில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இந்த மகாசங்கமத்துக்கு ரெடியாக இருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள்.